வீடு வீட்டுமனை சந்தை வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். நம்ம இந்த வாரத்தில் அதிகபட்சமாக வீட்டு மனை பிரிவுகள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடுகள் அதிகமாக பார்த்துருந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு வீட்டு மனை பிரிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சைட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை பைபாஸு NHும் நம்ம புதுசாக வரக்கூடிய அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை இணைக்கக்கூடிய அந்த ரிங் ரோடு, அந்த ரெண்டு ரோடும் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல ஆல்ரெடி நம்ம ஒரு சைட்டு போட்டு ரெண்டே மாதத்துல விற்று முடிஞ்சது, விஎஸ்டி கிராண்ட் டவுன்ஷிப்னு. ஸோ அதுக்கு அந்த சைட்டுக்கு முன்னாடியே புதுக்கோட்டை ரோடை ஈஸி அக்சஸ் பண்ணுற மாதிரியான லொக்கேஷனில் ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு டவுன்ஷிப் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் நம்பர் ஆஃப் பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா 50 பிளாட்ஸ் தான். அந்த 50 பிளாட்ஸை பற்றின வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் சேனலில் புதுசாக வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அந்த மனைப்பிரிவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மனைப்பிரிவில் மொத்தம் 50 பிளாட் இருக்குது. இது ரெண்டே பிளாக்காக பிரிச்சுக்கோ, ரெண்டே வேலை. கார்னர் பிளாட்டுக்கு ஒரு வேலை, ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய பிளாட்ஸ்லாம் வந்து அது வந்து பிளாக் பி, அது செகண்ட் ரேட்டு. இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் மேலே ஸ்க்ரீனில் அதுக்காக தான் நம்பர் போட்டிருக்கோம். ஸோ ப்ரைஸ் நீங்கள் கேட்டு கமெண்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட டீம்லேருந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில், லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக அமைச்சிருவாங்க. இந்த நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த வீடியோ முடிஞ்சதும் நம்ம சைட்டை சுற்றி நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக சைட்டு எப்படி நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம், எப்படி காம்பவுண்ட் போட்டிருக்கோம், சிமெண்ட் ரோடு போட்டிருக்கோம், பார்க்கு டெவலப் பண்ணியிருக்கோம், அது மாதிரி நம்ம சோலார் பேனல் வச்சு உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி செக்யூர்டான ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ 1000 ரூபாக்குள்ளே தான் ரேட் வரும். ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்கும் நம்ம சைட்டு. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த சைட்டில் நீங்கள் உங்களோட பிளாட்டை நீங்கள் சூஸ் பண்ணணும், புக்கிங் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 7305200754ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒருவேளை நான் பிக் பண்ணலைன்னா கூட என்னோடய டீமில் இருந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. வாங்க நம்ம இந்த லே அவுட்டை வந்து ஒரு வியூ வந்து பார்க்கலாம். ஃபேன் சவுண்டு கேட்குமோ? எடுத்துட்டியா? இது நமக்கு அந்த புதுக்கோட்டை ரோட்லேருந்து நம்ம சைட் உள்ளே வந்ததும் நம்ம சைட் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல கேட்டு கொடுத்துருக்கோம். சைட்டோட மேப் இதுதான். இந்த லைன் நம்ம அவுட்டர் பவுண்டரி லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் கொடுத்துருக்கோம். இதில் வர ரோடு எல்லாமே 33 அடி 24 அடி அகலத்துலேயும் 33 அடி அகலத்துலேயும் ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு, கேப் விடாமல் ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு போட்டிருக்கோம். இதில் ஒரு பார்க் ஏரியா இருக்குது. இந்த பார்க் ஏரியாவில் நாங்கள் சில்ட்ரன் ப்ளே எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம வாங்கி போட்டுடுறோம். ஃபுல்லாக வரிசையாக உங்களுக்கு ட்ரீ லைன்டு அவென்யூ, மரக்கன்றுகளும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த சோலார் லைட்டுமே ஸ்ட்ரீட் லைட்டுமே நம்ம வச்சு கொடுத்துட்றோம். ஸோ இந்த லேஅவுட்லேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரெண்டு பிளாக்காக கொடுத்துருக்கோம். ஸோ கார்னர் பிளாட்ஸ் ஒரு ரேட்டு, இன்டர்மீடியட் பிளாட்ஸும் ஒரு ரேட் வரும். ரேட் டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இப்போ இந்த டேப்லெட் காலத்துலேயே உங்களுக்கு சைஸும் கொடுத்துருக்கோம். ஸோ அதிகபட்ச என் நம்பர் ஆஃப் பிளாட்ஸ் வந்து என்ன சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60க்கு 30, 1800 ஸ்கொயர் ஃபீட், அதாவது முக்கால் பிளாட் அப்படின்ற சைஸில் இருக்குது. ஸோ டைரக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 டைரக்ஷன் பார்த்த மாதிரி இருக்குது. அதிகபட்ச பிளாட்ஸும் உங்களுக்கு வடக்கு தெற்கில் இருக்குது. ஸோ வடக்கு தெற்கு தான் அதிகபட்சமாக விரும்புவீங்க. கிழக்கு பார்த்தும் உங்களுக்கு கார்னர் பிளாட்ஸ் இருக்குது. இந்த பிளாட்ஸுக்கு புக்கிங் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தாப்புல நம்ம ரூட் மேப், அந்த கீ மேப் பார்க்கலாம். கீ மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் திருச்சி அவுட்டர் ரிங் ரோடு. அந்த ரிங் ரோடில் ஒரு ஆவூர் ரோடு கிராஸ் ஆகும். அந்த இடத்துல நம்ம சைட் இருக்குது. குமாரமங்கலம் ரயில்வே ஜங்ஷனு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த புதுக்கோட்டை ரோடு நம்ம பார்த்தோம்னாக்க புதுக்கோட்டை ரோடு வரிசையாகவே உங்களுக்கு யூனிவர்சிட்டிஸு. புதுக்கோட்டை ரோட்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு 5வது கிலோமீட்டரில் நம்ம இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் OFT இருக்குது, மாத்தூர் இருக்குது. மாத்தூரில் தான் நம்ம சைட் இருக்குது. CBSE school இருக்குது, சிப்காட்டுக்கு இருக்குது, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கு இடையில IIM இருக்குது. ஸோ நமக்கு இந்த ரூட்டில் வந்தோம்னா நமக்கு KK நகர் ரோடு வரும். KK நகர் வழியாக நம்ம KK நகரும் நம்ம சைட்லேருந்து ஈஸி அக்சஸ் ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். இந்த ரிங் ரோட்டில் நம்ம நேராக போனோம்னா மதுரை ரோட்டில், சாரி இது KK நகர் ரோடு. இந்த இடத்துல ஓலையூர், லெஃப்ட்டில் ரைட்டில் வந்தோம்னா KK நகர். ஸோ இதுதான் மதுரை ரோடு. மதுரை ரோட்டில் பஞ்சப்பூரில் தான் பஸ் ஸ்டாண்டு வருது. ஸோ 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு வரப்போகிற ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் நமக்கு வர இருக்கிறதுனால இந்த சைட் ஒரு மல்டி அக்சஸ் சைட்டுன்னு சொல்லலாம். ஸோ வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் இந்த சைட்டில் பிளாட் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைட்டோட லே அவுட் மேப் பற்றி இப்போ நம்ம கிளியராக பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சைட்டோட வீடியோ வந்து இதுலேயே உங்களுக்கு கண்டினியூவாக கொடுத்துருப்போம். மதுரை ரோட்லேயும் இதே மாதிரி ஒரு சைட் ஒன்று போட்டிருக்கோம். மதுரை ரோட்டில் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சைட் ஒன்று, இதே மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஓவராலாக காம்பவுண்டு 2 கேட் வச்சு அது ஒரு சின்ன சைட்டு தான். அதில் ஒரு 30 பிளாட்ஸ் தான் போட்டிருக்கோம். அதுவும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். KK Nagar site maximum number of plots இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண புக்கிங்கில் 50 பிளாட்ஸில் 35 பிளாட்ஸ் பக்கம் நெருங்கி இது வரைக்கும் புக்கிங் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் கூட தாங்காது. ஸோ உங்களுக்கு பிளாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருந்தாக்கா LIC காலனியில் நம்ம போட்டிருக்கிற சைட்டில் இன்னும் 15 பிளாட்ஸ் இருக்குது. உடனே கால் பண்ணி உங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது இப்போ மாத்தூர் சைட்டில் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஓகேனாக்க நீங்கள் உடனே கால் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். மூணாவதாக நம்ம மதுரை ரோட்டில் ஒரு சைட்டு, அந்த சைட்டும் இப்போ ஆன் ப்ராசஸில் இருக்குது, புக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ அதில் 30 பிளாட்ஸ் தான் இருக்குது. அந்த 30 பிளாட்ஸில் உங்களுக்கு பிளாட்ஸ் தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாலாவதாக இந்த 3 சைட்டும் ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் போதே நமக்கு திருச்சி டு திண்டுக்கல் ரோடில் தீரன் நகரில் ஒரு site, complete residential area equal to LIC colony அப்படின்னு நம்ம சொல்லலாம். KK Nagar LIC colony எப்படி ரெசிடென்ஷியல் ஏரியா, ஹையான ரெசிடென்ஷியல் ஏரியா கார்பரேஷன் லிமிட்டோ, அது மாதிரி தீரன் நகரில் உள்ளதும் ஹை ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ அந்த லொக்கேஷன்லேயும் அப்கமிங்கில் இன்னொரு ஒரு வாரத்தில் ஒரு சைட் ஓப்பன் பண்ண போகிறோம். அதுலேயும் உங்களுக்கு பிளாட் வேணும்னாக்க ஸ்க்ரீனில் தெரியுது என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி, நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு வீடு, பிளாட்டு எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன். கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம சேனல் வந்து ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனாக இருக்கும். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் கண்டினியூட்டியில் நீங்கள்